ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமான ஒரு டிஷ் தான் நான் நான் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். என்னோடய ஸ்டைலுன்றது இல்லை, இது ஹோட்டல் ஸ்டைல் தான். ஆக்சுவலாக ஹோட்டலில் எப்படி பண்ணுவாங்களோ அப்படி தான். ஏன்னா எனக்கு ஹோட்டல் ஸ்டைல் எப்படி தெரியும்னு கேட்காதீங்க. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோட்டலியர்ஸ் தான். அதனால் நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஆயில் போட்டுக்கணும். ஜீரா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு ப பல் முந்திரி போட்டுக்கோங்க. முந்திரி போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டியது இல்லை. லைட்டாக ஃப்ரை ஆனவுடனே பெருசு பெருசாக வெங்க வெட்டின வெங்காயம், தக்காளி நல்லா போட்டு வதக்குங்க. அது நல்லா வதங்கணும். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா வதங்குச்சுன்னா நமக்கு வந்து கிரேவி கொஞ்சம் எண்ணெய் பிரிய வரும். இதை வேக வச்சு கூட நிறைய பேர் பண்ணுவாங்க. வேக வச்சு பண்ணலாம். பட் ஆனால் அது வந்து அந்தளவுக்கு கிரேவி வந்து உங்களுக்கு அந்த ஆயில் மாதிரி பிரிஞ்சுலாம் வராது. இந்த மாதிரி நம்ம இப்போ இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரி டக்குன்னு இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் டேஸ்ட்டாக நீங்கள் இந்த வதக்கிட்டு பண்ணுறது வந்து ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வதக்கிட்டு எடுத்து வச்சுருங்க தனியாக. இது கொஞ்சம் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்க வேண்டியது தான். இதுதான் அதுக்கான மசாலாக்கான கிரேவியே இதுதான். இதை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி வச்சுருந்திங்கன்னா தேவையில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா இதுலேயே இஞ்சியும் பூண்டும் எவ்வளோ அளவு தேவையோ போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா அது நல்லா அதையும் சேர்ந்து ஒன்றா அரைச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சேன். அது ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுட்டேன். ட்ரையாங்கிள் சப்பாத்தி தான் போடுறேன். ஆயில் உப்பு போட்டு சப்பாத்திக்கு மட்டும் கொஞ்சம் ஆயில் நல்லா போட்டு வச்சுருவேன். போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. இது ட்ரையாங்கிள் சப்பாத்தி வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எண்ணெய் பரப்பி திருப்பி ஒரு மடி மடித்து திருப்பி ஒரு எண்ணெய் பரப்பி. ஏன்னா நம்ம இந்த மாதிரி லஞ்சுக்கெல்லாம் நம்ம சப்பாத்தி கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கணும் உள்ளே, இல்லைன்னா ஒரு மாதிரி மொட மொடன்னு ஆகிடும். அதனால் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் சப்பாத்தி இந்த ஆயில் போட்டு உள்ளே உள்ள மடித்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். மத்தியானம் எடுத்து சாப்பிட்றதுக்கும் பசங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. சப்பாத்தியை வந்து ஃபஸ்ட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதில் போட்டு சுட்டுக்கலாம். முதல்ல இது அப்படியே கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி வச்சிட்டோம்னா கூட அது ஊறிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கல்லில் போட்டுக்கலாம். காலையில் டைமுன்றதுனால கடகடன்னு வேலை நடக்கணும். அதனால் வேக வேகமாக பண்ணிகிட்ருக்கேன். டெய்லியுமே ரைஸ் ரைஸ் ரைஸ்ன்னு சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லி பசங்களை பொறுத்தவரையிலும் டெய்லி ரைஸ் கொடுத்தா வெறுத்து போயிடுறாங்க. எப்போயாவது ஒரு சப்பாத்தி எடுத்துகிட்டு போயிட்டால் அது ஒரு பெரிய டிஷ்ஷு மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுது பசங்களுக்கு. அது உண்மையாக இப்போ தான் அந்த மாதிரிலாம் நம்மளாம் ரைஸ் தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். இப்போ இருக்க பசங்க அப்படி தான் யோசிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கடாய் வச்சுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு நா ரெண்டு மூணு நாலஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க டேபிள் ஸ்பூனில். போட்டுட்டு நமக்கு தேவையான ஓல் கரம் மசாலா இருக்கு இல்லையா, ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பே லீஃப், இவ்வளோ தான் போட்டேன் நான். போட்டுட்டு பொரியட்டும்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். நான் பண்ணதே கொஞ்சம் தான், அது இருந்தாலும் போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். அது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால், அதனாலன்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம என்னென்ன மசாலாஸ் போடுறோன்னு பாருங்கள். இதுக்கு நிறைய மசாலாஸ் தான் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு கால் ஸ்பூன் கிட்ட வந்து வெறும் மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தனியாவோடு சேர்த்து வீட்டில் குழம்பு மிளகாய் பொடி அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுப்பேன். ரெண்டு ஸ்பூன் கிட்ட இருக்கும். ஆமாம், போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து கலருக்காக வந்து நம்ம வந்து எந்த கலரும் ஃபுட் கலர்ஸ்லாம் நான் ஆட் பண்ணல. காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிட்டேன். ஸ்பூன்ஸ் தான், டேபிள் ஸ்பூன் இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி கணக்கு நீங்கள் எவ்வளோ பண்ண போகிறீங்கிறத வச்சு நீங்கள் தான் மசாலா போட முடியும். இது எப்படின்னு சொல்லி இந்த நான் பண்ணுற குவான்டிட்டி கொஞ்சம் தான், அதுக்கே நான் இவ்வளோ தான் போடுறேன், இவ்வளோ போடுறேன். இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும்னு சொல்லி ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா விழுது, தக்காளி வெங்காயம் முந்திரி ஜீரகம் போட்டு அந்த விழுதை தூக்கி இதில் போடுங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரது அந்த ஒரு மினுமினுப்பு தெரியும் அந்த கிரேவியில். தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஜாரை கழுவி ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன் நான், அதுக்கு மேலெல்லாம் ஊற்ற தேவையில்லை. ஊற்றிட்டு நல்லா எல்லாம் மசாலாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. திறந்து வச்சிங்கன்னா அந்த அடுப்பு மேடை ஃபுல்லாக செதறிடும். நம்ம கை க கையிலலாம் பயங்கரமாக செதறும். ஏன்னா இதில் நம்ம முந்திரியும் ஆனியனும் போட்டு அரைச்சிட்றோம் இல்லையா, முந்திரி கொஞ்சம் அப்படியே தெறிக்கும், அதனால் சொல்கிறேன். இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் அந்த ஜார் கழுவுன தண்ணியாக அதில் ஊற்றிடுங்க. நான் வேஸ்ட்டு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதை தான் ஊற்றினேன். ஒரு டம்ளர் தண்ணி கிட்ட ஊற்றிட்டு சால்ட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு போட்டு இந்த டைமில் அந்த மசாலாக்கு எவ்வளோ சால்ட்டு வேணும்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டு அது நல்லா கொதிக்கணும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரும் கொஞ்சம். இந்த மாதிரி வதக்கி பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரும். வதங்காமல் பண்ணிங்கன்னா வராது. நீங்கள் என்ன பண்ணாலுமே நம்ம வந்து கார சட்னியில் பன்னீர் போட்டால் மாதிரி தான் தெரியும். அதனால் சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா வதக்கி பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வதங்கி அது எண்ணெய் பிரிஞ்சு வரும் ஸ்டேஜில் நம்ம வந்து பன்னீரை நிறைய பன்னீர் போடலாம். நிறைய பன்னீர் டிஷ் நான் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். பட் ஆனால் பன்னீர் கம்மியாக தான் இருந்தது. சரி இப்போதைக்கு அவனுக்கு பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பண்ணேன். இந்த மாதிரி இப்போ எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். நான் மூடியை கையில் வச்சுட்டே தான் அந்த ஆயுதம் மாதிரி, ஏன்னா மேலெல்லாம் தெறிக்கும், உஷாராக பண்ணிக்கோங்க அது மட்டும் பார்த்து. இப்போ வந்து பன்னீர் ஆட் பண்ணிவிடுங்க கூட, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சு கொஞ்சம் நேரம்னு பொறுத்து இது கூட வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரக பவுடர் போடுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கசூரி மேத்தி இருக்கு இல்லையா, ட்ரை லீஃபு, அது க நம்ம வீட்டில் எப்பயுமே தான் இருக்குது எங்கள் வீட்டிலலாம். அதனால் அதை எடுத்து நல்லா கசக்கி ஒரு முக்கால் ஸ்பூன் வர மாதிரி போட்டுக்கோங்களேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க சொல்லவே பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் பட்டர் தான் போட்டேன். ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு கொஞ்சம் அது நல்லா பட்டர் வெளியில் வரட்டும் உருகின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும்.
நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் போடலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, போடணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து சுகரை, இதில் ஹைலைட் வந்து இந்த மசாலாஸ் தான். நீங்கள் வந்து என்ன தான் பன்னீர் பட்டர் மசாலா பண்ணாலும் இந்த கடைசியாக நம்ம போடுற இந்த ரெண்டு ம ரெண்டு ஐட்டம் மட்டும்தான் இதை வந்து ஹோட்டல் ஸ்டைலில் வந்து உங்களுக்கு கொடுக்கும் டேஸ்ட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சுகர் கசூரி மேத்தியெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக சுகர் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட அது மேலே தூவிடுங்க. தூவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் எடுத்து நல்லா நச்சிட்டு அந்த வெறும் உள்ளே இருக்க பருப்பை மட்டும் எடுத்து அதில் கடைசியாக போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏலக்காய் ஏலக்காய் கடைசியாக போடணும். போட்டுட்டு சுகரும் போடணும். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் கிட்ட. என்கிட்ட இருந்தது நான் ஒரு ஸ்பூன் போட்டேன், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அந்த ஹோட்டலில் என்ன ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்குமோ நல்லா நீங்கள் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்ன மெத்தட் நான் பண்ணனோ அதை அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸான பன்னீர் பட்டர் மசாலா கிடைக்கும். நிறைய பன்னீர் ஆட் பண்ணி கூட பண்ணலாம். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், என்கிட்ட பன்னீர் அவ்வளோதான் இருந்தது. பட் அந்த கிரேவியே போதும், அவ்வளோ செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் கமெண்ட்ஸ்லாம் பண்ண மாட்டேன்றீங்க. இந்த சேனல் ஆரம்பித்து மூணு நாலு மாதம் ஆக போகுது, இன்னும் நான் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் கூட எனக்கு வரல. தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன கேட்குறதுன்னு எனக்கு தெரில. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்ததுன்னா நல்லா இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நிறைய வகையான பன்னீர் பட்டர் மசாலாவை யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. பட் இந்த மாதிரி இது இதில் இந்த மாதிரி ஏலக்காய் இந்த ரெண்டு ஐட்டம் போட்டிங்கன்னா அதோட என்ஹான்ஸ் அந்த டேஸ்ட்டு அது எல்லாமே வேறு மாதிரி வரும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் வெளியில் வரணும். அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏலக்காய் நான் எப்படி போடுறேன் பாருங்கள். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இதுதான் செம்ம ஃப்ளேவர் கொடுக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தது ஒரு ஸ்பூன் கிட்ட நான் போட்டேன். இருந்ததுன்னா போடுங்க, இல்லைன்னா பிரச்சனை கிடையாது, அப்படியே கூட விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. நெக்ஸ்ட் வந்து சப்பாத்தி. சப்பாத்தியை வந்து சுட்டுட்டேன். அந்த கல்லில் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் இன்றைக்கி லஞ்சுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் லாங் வீடியோவாக தான் போகுது, ஏன்னா பன்னீர்.